வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம My Hero Academia season 7ஓட episode 3ஓட break down தான் பார்க்க போறோம். ஸோ ஏற்கனவே எபிசோட் 1 and 2 நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க இதை பார்த்துட்டு வாங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. எபிசோட் ஆரம்பிச்சோன்னே நம்மளுக்கு போன ரெண்டு எபிசோட்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி காட்டுறாங்க. அதாவது போன எபிசோட்ல நம்ம டொமுரா ஷிகாராக்கி நம்ம ஸ்டார் அண்ட் ஸ்ட்ரைப்போட சண்டை போட்டதுல நம்ம ஸ்டார் அண்ட் ஸ்ட்ரைப்போட நியூ ஆர்டர் குவிர்க்கு டொமுரா ஷிகாராக்கி கிட்ட இருந்து எக்கச்சக்க குவிர்க்ஸா அழிச்சிருச்சு. ஸோ இந்த ஒரு காரணத்தினால நம்ம யூஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரெயின் ஆகிறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் எக்ஸ்டென்ஷனா கிடைச்சிருக்கு. அடுத்து நம்மளுக்கு ஆல்ஃபார் ஒன்னு அந்த குகையில காட்டுறாங்க. தன்னோட நிறைய குவிர்க்ஸ் அழிஞ்சு போனதுனால நம்ம டொமுரா ஷிகாராக்கி ரொம்ப ரொம்ப வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் கிட்ட நம்ம ஆல்ஃபார் ஒன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, உன்னோட உடம்புல நிறைய ஃபேக்டர்ஸ் மிக்ஸ் ஆயிருச்சு, அவ்வளவுதான், மத்தபடி நீ கொஞ்ச நாள் ரெக்கவர் ஆனினாலே போதும், உன்னோட எல்லா குவிர்க்ஸையும் நீ திருப்பி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. உடனே டொமுரா ஷிகாராக்கி என்ன சொல்றான்னா, நான் எங்க போனாலும் ஆல்மைட்ன்ற ஒரு அத்தரால மட்டுமே எனக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, சோ எனக்கு ஆல்மைட்டை சுத்தமா பிடிக்கல அப்படின்னு. உடனே நம்ம ஆல்ஃபார் ஒன் சொல்றாரு, நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, நமக்கு நியூ ஆர்டர் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம ஸ்டார் அண்ட் ஸ்ட்ரைப்னு ஒரு பெரிய ஆப்ஸ்டக்கிளே கிளியர் பண்ணிட்டோம். உடனே டாபி என்னால இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆல்ஃபார் ஒன் சொல்றாரு, நான் ஒரு கோல் அட்டைன் பண்ணணும்னா ஒரு பிளான் மட்டும் போட மாட்டேன், நிறைய ரூட்ஸை கிரியேட் பண்ணுவேன். ஏன் 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட அந்த ரூட்ஸை நான் கிரியேட் பண்ணி வச்சிருப்பேன், ஏன்னா எனக்கு எக்கச்சக்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கண்டிப்பா உனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நம்மளுக்கு யூஏல இருக்க அந்த ஃபாரஸ்ட்ல நம்ம ஹகாகுரேசான காட்டுறாங்க. அவங்கள காட்டிட்டு திருப்பி நம்மள யூஏல இருக்க மிச்சம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸை காட்டுறாங்க. மிச்சம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட குவிர்க்ஸ்ல ட்ரெயின் ஆகிக்கிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி ட்ரெயின் ஆகுறாங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க குவிர்க்ஸை டெவலப் பண்றது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களோட குவிர்க்ஸையும் டெவலப் பண்ண ட்ரை பண்றாங்க. எல்லாரும் வெறித்தனமா ட்ரெயின் ஆகிக்கிட்டு இருக்கிறத காட்டுவாங்க. அடுத்து நம்ம பக்குகோ நம்ம டேக்கு கூட ட்ரெயின் ஆகிக்கிட்டு இருப்பாரு. நம்ம பக்குகோ தன்னோட நியூ கிளஸ்டர் அட்டாக்கை வச்சு நம்ம டேக்குவா ஆஃப் கார்ட்ல அட்டாக் பண்ணுவாரு. அந்த ஒரு அட்டாக் மூலமா நம்ம டேக்கோட மண்டையை பொசுக்கிடுவாரு. என்னோட எல்லா அட்டாக்கையும் நான் லெவலப் பண்ண போறேன் அப்படின்னு நம்ம டேக்குகோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்பாரு நம்ம பக்குகோ. அடுத்து நம்ம டேக்கு பாப்பாரு நம்ம ஷோட்டோவை. நம்ம ஷோட்டோவும் தன்னோட பவர்ஸ் எல்லாத்தையும் டெவலப் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. தன்னோட ஃபயர் அண்ட் ஐஸ் பவருக்கு ஈக்குவல் கண்ட்ரோலை கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம ஷோட்டோ ட்ரெயின் ஆகிக்கிட்டு இருப்பாரு. தன்னோட ஃபயர் அண்ட் ஐஸ் பவருக்கு ஈக்குவல் கண்ட்ரோல் கொண்டு வந்தா மட்டும் தான் தன்னால டாபியோட ஹீட்டை தாங்குற அளவுக்கு ஒரு பாடியை உருவாக்க முடியும் அப்படின்னு நம்ம ஷோட்டோ நினைக்கிறாரு. அப்ப நம்ம காமினாரி சொல்லுவாரு, இப்போதைக்கு ரெண்டு வில்லன் பாசஸ்மே வீக்கா தான் இருக்காங்க, நம்ம கிகண்டோ மாக்கியாவையுமே பிடிச்சி ஸ்லீப்ல போட்டு வச்சிட்டோம். அப்படி இருக்கிறப்ப இப்ப இவங்க ரெண்டு பேரையும் தேடி கண்டுபிடிச்சு நம்ம தோக்கடிச்சிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு கேட்பாரு. அப்ப நம்ம கச்சான் வந்து சொல்லுவாரு, நீ மூணு விஷயத்தை யோசிக்கவே இல்ல. மொதல் விஷயம், நம்மளால அவங்கள கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா ஆல்மைட்டோட சீசன் 4ல சண்டை போடுறதுக்காக மட்டும் தான் ஆல்ஃபார் ஒன் வெளில வந்தா, மத்தபடி நம்ம ஆல்ஃபார் ஒன்ன நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிச்சதே கிடையாது. ரெண்டாவது விஷயம், அவன் போன தடவை ஷிகாராக்கியோட சண்டை போடும் போதே அவன் இன்கம்ப்ளீட்டா தான் இருந்தா. ஒருவேளை நம்ம அவனை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அவன் ரெக்கவர் ஆயிட்டானா நம்ம எல்லாருமே செத்தோம். மூணாவது விஷயம், அவன் கிட்ட சர்ச் குவிக் இருக்கு, அதை வச்சு நம்ம எங்க வரோம் நம்ம எப்படி வரோம் அப்படின்றத அவனால ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஆல்ஃபார் ஒன்னை கண்டுபிடிக்கணும் ரொம்ப முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு நம்ம டேக்கு சொல்லுவாரு. ஒருவேளை ஆல்ஃபார் ஒன்னை நம்ம கண்டுபிடிச்சா நான் போய் அவனை கண்டிப்பா தோக்கடிப்பேன் அப்படின்னு சொன்னோனே மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நீ கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா ஆல்ஃபார் ஒன்னை தோக்கடிப்போம் அப்படின்னு. அடுத்து நம்மளுக்கு ஹகாகுரேசான காட்டுவாங்க. நம்ம இன்விசிபிள் கேர்ள் யாரோ ஒரு 3 பேர் பேசிக்கிறத தள்ளி நின்னு ஒட்டி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த லேடி நம்ம ஆவோயாமாவோட அம்மா தான். நம்ம ஆவோயாமாவை பார்த்து சொல்றாங்க, இது எல்லாமே நம்ம ஆல்ஃபார் ஒன் சொல்றது படி தான் நடக்குது.
சோ ஆல் ஃபார் ஒன்னோட பேச்சு கேட்கலன்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே அவன் கொன்றுவான். மொதல் சீசன்லயும் சரி ட்ரைனிங் கேம்ப்லயும் சரி நீ இன்ஃபர்மேஷன் கொடுத்தது எல்லாமே நீ வேணும்னே பண்ணலன்றது எங்களுக்கு தெரியும். ஆனா இதை பத்தி யோசிக்கிறதுக்கு இப்ப நேரம் கிடையாது. நம்ம அவன் சொல்றது மாதிரி செஞ்சே தான் ஆகணும். இல்லைன்னா அவன் நம்ம எல்லாரையுமே கொன்றுவான். நீ சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும் தான் நாங்க நினைச்சிருக்கோம். இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்க கண்டிப்பா ஆல் ஃபார் ஒன்னோட இன்வால்வ் ஆயிருக்கவே மாட்டோம் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க. இதை கேட்ட ஆவோயாமா இன்னும் அழுக ஆரம்பிக்கிறாரு. அதாவது இவங்க ரெண்டு பேரையும் ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு மட்டும் தான் நான் நினைச்சேன். ஆனா என்னோட குற்ற உணர்ச்சியை என்னை ரொம்ப ரொம்ப கொல்லுது. என்ன நல்லா பாத்துக்கிட்டேன் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கே நான் இவ்வளவு துரோகம் பண்றேனே அப்படின்னு சொல்லி நம்ம ஆவோயாமா அழுக ஆரம்பிக்கிறாரு. அவர் அழுதுகிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம டேக்கு வராரு. நம்ம இன்விசிபிள் கேர்ள் சொன்னதை கேட்டுதான் அந்த இடத்துக்கு நம்ம டேக்கு வந்திருப்பாரு. டேக்கு வந்ததை பார்த்தோன்னே அவங்க மூணு பேருமே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. முக்கியமா ரொம்ப அதிர்ச்சி அடையிற நம்ம ஆவோயாமா நம்ம டேக்குவை பார்த்தோன்னே என்ன பேசுறதுனே தெரியாம ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம ஆவோயாமாவும் நம்ம டேக்குவை பார்த்தோன்னே நான் நீ மிடோரியா இப்படின்னு தான் சொல்றாரே தவிர அவர் வாயில இருந்து வேற எந்த ஒரு வார்த்தையுமே வரல. உடனே நம்ம மிடோரியா சொல்றாரு, நீ சோகமா இருக்கிறத பார்த்து ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் உன்னை தேடி நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னே நம்ம ஆவோயாமாவுக்கு பெரிய இடியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. யூஎஸ்ஜேலயும் சரி அந்த ட்ரைனிங் கேம்ப்லயும் சரி அவங்க எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்து அங்க வர வச்சது நான் தான் அப்படின்னு நம்ம ஆவோயாமா நம்ம டேக்குவை பார்த்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அடுத்து நம்மளுக்கு திருப்பி அந்த கொகையை காட்டுறாங்க. அங்க நம்ம டாபி ஆல்ஃபா ஒன்னை பார்த்து கேட்கிறாரு, ஒருவேளை நீங்க சொல்ற அந்த ஃப்ரெண்ட்ஸை யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது பிரச்சனை இல்லையா அப்படின்னு. அவங்கள யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, ஒருவேளை கண்டுபிடிச்சாலும் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஓ இந்த ரூட் ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு வேற ஒரு ரூட்டை சூஸ் பண்ணிக்கிறேன் கோலஸை ரீச் பண்ண. அவங்க எல்லாருமே எனக்கு வெறும் ஒரு டிஸ்போசபிள் டூல்ஸ் மட்டும் தான் அப்படின்னு நம்ம ஆல்ஃபா ஒன் சொன்னோனே இந்த இடத்துல அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஆவோயாமாவை கூட்டிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் அவங்க அப்பா அம்மா பணக்காரங்களா இருந்தாலும் கூட அவங்க பையன் குறுக்கே இல்லாம பிறந்ததை பார்த்து அவங்களுக்கும் வருத்தம் வந்துருச்சு. அப்பதான் ஆல்ஃபா ஒன்னு ஒருத்தன் எல்லாருக்கும் ஃப்ரீயா குவிர்க்ஸ் தரான் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினாலதான் ஆல்ஃபா ஒன் கிட்ட கேட்டு தன்னோட பையனுக்கு ஒரு குவிர்க்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. குவிர்க்க கொடுத்த காரணத்துக்காகவே அவங்க ஃபேமிலியா ஆல்ஃபா ஒன் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அதாவது உன் பையனை போய் யூஏல சேரு, அங்க ஆல்மேட் டீச்சரா வருவான், ட்ரைனிங் கேம்ப் எங்க நடக்குது, யூஎஸ்ஜேக்கு அவங்க எங்க போறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனா நம்ம ஆல்ஃபா ஒன் இவங்க ஃபேமிலிக்கு கொடுத்துக்கிட்டே வந்தான். இப்ப என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருப்பானா, டேக்கு யூஏவுக்கு திருப்பி வந்தோடனே அவனை எங்கேயாவது தனியா கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பான். ஆனா இதுக்கு மேலேயும் தன்னால பொறுத்துக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற ஆவோயாமா நம்ம டேக்கு அட்டாக் பண்றாரு அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக. கரெக்டா அட்டாக் பண்ணும்போது நம்ம ஹகாகுரேசான் நடுவுல வந்து அந்த அட்டாக்கை அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணிடுவாங்க. அப்ப நம்மளுக்கு இன்விசிபிள்களோட முகத்தை ஸ்லைட்டா காட்டுவாங்க. காட்டின உடனே அவங்க அப்பா அம்மா பக்கத்துல வரத பார்த்து எல்லாருமே மொத்தமா பிளாக் விப் வச்சு நம்ம டேக்கு புடிச்சிருவான். அடுத்து இவங்க எல்லாரையும் ஒரு கிளாஸ் ரூம்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அங்க இவங்களை விசாரிக்கிறதுக்காக மிச்சம் இருக்க டீச்சர், ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் போலீஸ் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப அவங்க எல்லாருக்குமே தெரிய வருது ஆல்ஃபா ஒன் தான் நம்ம ஆவோயாமாவுக்கு குவிக்க கொடுத்திருக்கான். அந்த ஒரு காரணத்தினால தான் இவங்க ஃபேமிலியவே அவன் கண்ட்ரோல்ல வச்சிருந்திருக்கான். ஏற்கனவே யூஏல ஒரு ட்ரைட்டர் இருக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த டீச்சர்ஸ் எல்லாருமே இப்ப அந்த ஒரு ஸ்டூடெண்ட் தான் ட்ரைட்டர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுல ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம பிரின்சிபல் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வெளில போறதுதான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, நீ இதெல்லாம் உண்மை இல்லைன்னு ஒரு வார்த்தையாவது சொல்லு ஆவோயாமா அப்படின்னு அவரை பார்த்து. ஆனா அவரு எதுவுமே பேசாம இருக்காரு. உடனே அந்த போலீஸ் கேட்கிறாரு, ஆல்ஃபார் ஒன்னை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே சொல்லுங்க அப்படின்னு. எங்களுக்கு ஆல்ஃபார் ஒன்னை பத்தி ஒண்ணுமே தெரியாது, அவன் சொல்றதை மட்டும் தான் நாங்க செய்வோம், ஒருவேளை நாங்க செய்யலைன்னா அவன் எங்களை எல்லாரையும் கொன்றுவான் அப்படின்னு அவர் சொல்லுவாரு.
உடனே போலீஸ் கேட்பாங்க, அவர் எப்படி கொல்லுவான் அப்படின்னு கேட்ட உடனே இதே மாதிரி அவன் ஏற்கனவே எங்களுக்கு காட்டியிருக்கான், இந்த மாதிரி தப்பிச்சு போனவங்கள அவன் கொலை பண்ணி அந்த பயத்துல தான் நாங்க எல்லாத்தையுமே செஞ்சோம், இதுக்கும் ஆவோயாமாவுக்கு எந்த ஒரு சம்பந்தமே இல்ல அப்படின்னு சொல்லி அவரோட பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்ப நம்ம ஆவோயாமா பேச ஆரம்பிப்பாரு, எப்ப டேக்குவுக்கும் குவிர்க்கு இல்ல ஆனாலும் கூட ஆல்மேட்டோட பவரை வச்சு அவன் ஆல் ஃபார் ஒன்னே எதிர்த்து சண்டை போடுறான் அப்படின்றது எனக்கு தெரிய வந்துச்சோ அப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் எவ்வளவு கேவலமான ஆளுன்னு, நான் தான் உண்மையான வில்லன் அப்படின்னு சொல்லி ஆவோயாமா சொல்லுவாரு. உடனே டேக்கு கேட்பாரு, அப்புறம் எதுக்கு நீ கச்சானா அந்த ட்ரைனிங் கேம்ப்ல காப்பாத்தின, எனக்கு எதுக்கு நைட்ல சீஸ்ல வந்து எழுதுன, இதெல்லாம் ஒன்னும் ஆல் ஃபார் ஒன் சொல்லி நீ செய்யலையே, இதெல்லாம் நீயா தானே செஞ்ச அப்படின்னு. ஆல் ஃபார் ஒன் தப்பிக்க வச்சோம், அவன் கிட்ட இருந்து பவர் வாங்கியும் கூட அவன் கிட்ட அடிப்பணிச்சு போகாத ஒரு ஹீரோவை நான் பார்த்திருக்கேன், நீயும் இன்னும் ஹீரோ ஆகிறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, இனி எங்க கூட வந்துரு அப்படின்னு சொல்லி நம்ம டேக்கு கூப்பிடுவாரு. இன்னுமே ஆவோயாமா கஸ்டடியில தான் இருக்கான். லேடி நகந்த் மாதிரியே இவனும் வெடிக்க மாட்டானா அப்படின்றதுக்கு எந்த ஒரு உறுதியுமே நம்மள்ட்ட கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால டாக்டர்ஸோட ரிப்போர்ட் வர வரைக்கும் இவன் கஸ்டடியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் சொல்லுவாரு. அப்ப நம்ம டேக்கு சொல்ல ஆரம்பிப்பாரு, இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஆல்ஃபார் ஒன்னை நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல. உடனே இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ஒரு யோசனை வரும், இப்போதைக்கு ஆவோயாமாவால மட்டும்தான் ஆல்ஃபார் ஒன்னை ட்ரிக் பண்ணி வெளில கொண்டு வர முடியும் அப்படின்னு. அப்ப நம்ம டேக்கு கேட்பாரு, ஆவோயாமா நான் உன்கிட்ட திரும்பியும் கேட்கிறேன், உன்னால இப்பயுமே ஹீரோ ஆக முடியும், நீ ஹீரோ ஆகணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்கறதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். சோ அது வரைக்கும் சைனோரா கைஸ்.